ஹலோ, சொல்லுங்க, யாரு? அரிய வகை காட்டுல இருந்து பேசுறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, என்ன வேணும்? விஷப்பாம்பை காணுமா? என்னங்க சொல்றீங்க, விஷப்பாம்பை காணுமா? ஐயோ, இங்க இங்க அப்படி எதுவும் நாங்க பார்க்கலையா மக்கள்? நீங்க தான் விஷப்பாம்பை பாத்தீங்களா என்ன? ஐயோ, மக்களும் விஷப்பாம்பை பார்க்கலையாம? அந்த பாம்புக்கு ஏதாச்சும் அங்கு அடையாளங்கள் சொல்ல முடியுமா? எப்படி எப்படி ஆட்களை மாத்தி மாத்தி விஷம் கக்குமா? ஓகே ஓகே, இங்க ஒரு பாம்பு இருந்த மாதிரி இருக்கு, எப்படி கொடூரமா விஷம் கக்குமோ? அப்படி அப்ப இந்த பாம்புன்னு தான் நினைக்கிறேன். இருங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன். இந்த பாம்பு தான் கொஞ்சம் மாத்தி மாத்தி விஷம் கக்கிட்டு இருக்கு, இருங்க நான் கூப்பிடுறேன். என்ன மக்களே, அந்த பாம்பை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஏன்னா இந்த லெவலுக்கு விஷம் கக்கிற பாம்பு வந்து அரிய வகை காட்டுல தான் இருக்கும். அங்கிருந்து ஒரு பாம்பு தப்பிச்சு வந்திருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பாம்பா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது கன்ஃபார்ம் பண்ணிடலாமா இந்த பாம்புன்னு சொல்லிட்டு? ஏன்னா கேட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப நேரமா அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. தூக்கிட்டு போகணுமா திருப்பி அந்த அரிய வகை காட்டுக்கு தூக்கிட்டு போகணுமா? பேசாம இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் சரியா? ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷத்தை நான் பார்த்தது இல்லடா எப்பா. நான் ஒரு விஷம் ஒரு கேம்லயும் உருப்படியா விளையாடுறதுக்கு தெம்பு இல்லை, சுத்தமா அங்க கேமே வராது. ஆனா அடுத்தவன் குடியை கெடுக்கிறதுக்கு மட்டும் மொத ஆளா வந்து நிற்பாங்க. அடுத்தவன் குடியை கெடுத்துட்டு அதுல ஒரு கொண்டாட்டத்தை பார்க்கணுமே. Sabari தோத்துட்டான், Sabari தோத்துட்டான், எதுக்கு இந்த லெவலுக்கு கீழ்த்தரமா இறங்கி ஒரு எச்ச வேலையை பார்க்கணுமா என்ன? முக்கியமா அந்த இடத்துல நான் சபரியை பாராட்டி ஆகணும். எப்படி சபரினா, இந்த வீட்டுக்கு வரும்போது மூளை கலத்தி இப்ப ஃப்ரீசர்ல வச்சுட்டு வந்துட்டியோ, மாட்டாம வந்துட்டியா என்ன? அப்பா, அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே ஆப்போசிட்ல தான் ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் வந்து ரெண்டு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே பார்வையா செலக்ட் பண்ணுவீங்க இல்ல கேட்கறேன், பார்வையா செலக்ட் பண்ணுவீங்க. இந்த இடத்துல Sabari அவர்கள் நீங்க என்ன ட்ரை பண்றீங்க? நீங்க வந்து நல்லவர் அப்படிங்கறத காட்ட ட்ரை பண்றீங்களோ? என்னதான் ஒருத்தவங்க எங்களுக்கு கெட்டது பண்ணாலும் அவங்கள நாங்க ஆட்டத்துல இறக்கி வச்சு ஆட்டத்தை போடுவோம்னு சொல்லிட்டு காட்ட ட்ரை பண்றீங்களா? இது வந்து பார்க்க எப்படி இருந்துச்சுன்னா, நீயே ஒரு சட்டி நிறைய மண்ணள்ளி உன் தலையில கவுத்திக்கிட்ட மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு ஒரு மட்டமான பிளான். பிரெயினை தயவு செய்து யூஸ் பண்ணா நல்லா இருக்கும். அந்த நல்லவன் நாடகத்தை போட்டுலாம் பொழைக்க முடியாது. ஸோ உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள இந்த மாஸ்க் டாஸ்க் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டாஸ்கோட வின்னர் வந்து கமாருதீன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். பட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் கடைசியில் ஒரு சில ட்விஸ்ட் நடந்துச்சு. அது பார்க்கும் போது எனக்கு ஹாப்பியா இருந்துச்சு. ஹாப்பின்னு சொல்றதை விட இந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க, இந்த மாதிரி எச்சத்தனமான வேலைகள் பார்க்குற ஆட்களும் இருக்காங்க, அதுவும் இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சதை நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். என்னன்னா கடைசியா ஒரு 4 பேர் இருந்தாங்க. யாரு? துஷார், கமாருதீன், Sabari, அடுத்ததா எஃப்ஜே. இந்த 4 பேரும் ஆட்டத்துல இருந்தாங்க. ஓகேவா? இந்த 4 பேரை வச்சு அந்த ஆட்டத்தை தொடங்குறாங்க. அப்ப ஆப்போசிட்ல இருந்த எல்லாருமே சேர்ந்து டிஃபென்ஸ்க்கு அங்க இங்கேயுமா வந்து நிக்காங்க. ஓகே, எப்பவும் போலதான் நிக்கிறாங்க. நிற்கும் போது அவங்கவுங்க மாத்தி மாத்தி ஒவ்வொரு இதை எடுக்க ஓட போகும்போது சபரியை மட்டும் பயங்கரமா லாக் பண்ணிட்டாங்க. Sabari கையில யாரோட போட்டோ இருந்துச்சுன்னா எஃப்ஜேயோட போட்டோ இருந்துச்சு. எஃப்ஜே லாக் பண்ணாங்க, எஃப்ஜே லாக் பண்ணாங்க, அந்த பக்கம் கமாருதீனை லாக் பண்ணாங்க, இந்த பக்கம் துஷாரை லாக் பண்ணாங்க. எல்லாருமே பூந்து ஒரு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு ஓடிட்டாங்க. பட் நம்ம சபரியை பொறுத்த வரைக்கும் அவர் ஏதோ ஓட ட்ரை பண்ணி ஒரு இடத்துல அப்படி நின்னுட்டாப்ல. ஏன்னா நல்ல லாக்க போட்டாங்க, நின்னுட்டாப்ல. அந்த ரவுண்ட்ல எஃப்ஜே அவுட் பண்ணியாச்சு. ஓகேவா? எஃப்ஜே அவுட் பண்ணியாச்சு. ஆனா எஃப்ஜே வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டான், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அவுட் ஆகுறது எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே சொல்லிட்டான். ஸோ எஃப்ஜே அந்த ரவுண்ட் விட்டு வெளியே தூக்கியாச்சு. அடுத்ததா டாப் 3க்கு மேட்ச் நடக்குது. எப்படி டாப் 3க்கு மேட்ச் நடக்குது? இங்க தான் பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. என்னன்னா, அங்க நிற்காங்கல்ல டாப் 3 யாரு? நம்ம Sabari, துஷார், கமாருதீன். இந்த 3 பேர்ட்டையும் நீங்க ரெண்டு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுங்க. ஒரு ஆண் ஒரு பெண், அதே மாதிரி ஒரு பிக் பாஸ் ஹவுஸ்மேட் ஒரு டீலக்ஸ் ஹவுஸ்மேட், ரெண்டு வீட்ல இருந்து செலக்ட் பண்ணும், ஒரு ஆண் ஒரு பெண்ணை செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னா நீங்க என்னங்க பண்ணுவீங்க? உங்களுக்கு ஏத்தாள் நீங்க யாரை உள்ள இறக்குனா உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும், இப்படி தானே பார்த்து இறக்குவீங்க. ஆனா அந்த இடத்துல Sabari என்ன பண்றாருன்னா விஜே பாரையும் விக்கல்ஸுமே இறக்குறாப்ல. எப்படி விஜே பாரையும் விக்கல்ஸும் இறக்குறாங்களே, எதுக்கு? விக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் ஓகே, அவர் அங்க எங்கேயுமே டிஃபென்ஸ் பண்ணுவாங்க, ஓகேவா இருந்துச்சு. விஜே பாரு எதுக்கு இறக்குறீங்க? விஜே பாரு இந்த கேமை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே யாரையுமே டிஃபெண்ட் பண்ணலையே. விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் ஏய் பிடி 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 தள்ளு தள்ளுன்னு சொல்லிட்டு எல்லாரும் இடிச்சுட்டு சுத்துறாங்களே தவிர யாரையுமே உருப்படியா பிடிக்கல. கெமி அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள பயங்கரமா லாக் போட்டு ஏகப்பட்ட பேரை டிஃபென்ஸ் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல Sabari அவர்கள் கெமியை தான் இறக்கி இருக்கணும். சோ இவர் மூளையே இல்லாம விஜே பார்வை இறக்கியாச்சு. எதுக்குன்னா யாரு நமக்கு கெட்டது பண்ணாலும் நாங்க நல்லது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிறதுக்கு போல. சோ விஜே பார்வை இறக்கியாச்சு. அடுத்த நம்ம துஷார் கிட்ட போகும்போது பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, நீங்க இறக்குற அந்த 2 பேர் தான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. எப்படி நீங்க இறக்குற அந்த 2 பேர் தான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, சோ பார்த்து இறக்குங்கன்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல சபரியால மாத்தவே முடியல. Sabari நினைச்சிருந்தா கூட ரிட்டர்ன் கேட்டு மாத்திருக்கலாம், பட் Sabari மாத்தவே இல்லை. துஷாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா ரம்யா அவர்களையும் அவங்க பேர் என்ன, நம்ம பிரவீன்ராஜ் அவர்களையும் இறக்கியாச்சு. இதுவுமே தப்பு. ஏன்னா இவர் நினைச்சிருந்தா வினோத் இறக்கிருக்கலாம். ஏன்னா வினோத் பயங்கரமா டிஃபென்ஸ் பண்ணாரு. டீலக்ஸ் ரூம்ல இருந்து வினோத் இறக்கிருக்கலாம். துஷாரும் அந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணி ரம்யா அவர்களை இறக்கியாச்சு. அந்த பக்கம் கமாருதீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா 2 பேரும் இறக்குனாரு. எப்படி ரொம்ப தெளிவா 2 பேரும் இறக்குனாரு? ஒன்னு அப்சரா, இன்னொன்னு வினோத். ஓகேவா, 2 பேரும் இறக்கியாச்சு. சோ அப்சரா பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்ல ஓரளவு அங்க எங்கமா நிக்கதான் செஞ்சாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்தாங்க. பட் ஏன் அப்சரா இறக்குனாருன்னு தெரியல, ஒரு நல்ல பேர் எடுக்க ட்ரை பண்ணிட்டாரு போல. ஆனா வினோத் இறக்குனது பயங்கர பிளஸ். வினோத் பயங்கரமா டிஃபென்ஸ் பண்ணாரு அப்படிங்க நமக்கு தெரியும். வினோத் வந்து பயங்கர பிளஸ். ஸோ அந்த ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆட்டத்தை ஆரம்பிக்கிற முன்னாடியே விஜே பார் தன்னுடைய உண்மை முகத்தை காமிச்சிட்டாங்க. என்ன பண்றாங்கன்னா நேரா கமாருதீன் போயிட்டு, கமாருதீன், வினோத், அப்சரா 3 பேர் நிற்கிறாங்க. அங்க போயிட்டு நான் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், அவனை அவுட் பண்ணணும், யார Sabari அவுட் பண்ணணும், நான் உங்களுக்கு சப்போர்ட்டா நிற்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போய் பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு கேவலமான எச்ச வேலை தானே. என்னதான் அவன் உங்களுக்கு ஆப்போசிட்ல சில வேலைகள் பார்த்திருந்தாலும், உங்களோட போட்டோ ஒரு 3 தடவை தொடர்ந்து எடுத்திருந்தாலும், அந்த இடத்துல அவன் உங்களை நம்பி இறக்கியிருக்கான். ஒரு போட்டியில உங்களை நம்பி இறக்கியிருக்கான். அப்போ நீங்க நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாதுல்ல. இது பேர் என்ன? நம்பிக்கை துரோகம். அக்காக்கு அது எல்லாமே கை வந்த கலை தான் வச்சுக்கோங்களேன். அக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்லதா இருந்தா நல்லது, யாரு ஆப்போசிட்ல இருந்தாலும் உடனே கெட்டது. அவங்க ஆண் திமிரு காட்டுறாங்க, ஆணவத்தை காட்டுறாங்கன்னு சொல்லி இஷ்டத்துக்கு பேசுவாங்க. அதுதான் நம்ம அக்காவோட கேரக்டர். அது ஒரு சைடு இருக்கட்டுமே. ஆனா அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா நேரா போயிட்டு நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியாச்சு. அப்போ வினோத் வந்து இதான் பிளஸ்ன்னு எடுத்துக்கிட்டு சூப்பர், ஓகே நம்ம வச்சு செய்யறோம், சரியா நம்ம சம்பவம் பண்றோம்னு சொல்லிட்டு பிளானை போட்டாச்சு. அதுல கேட்டுட்டு இருந்த அப்சரா என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு கேட்டுட்டு சும்மா இருக்க முடியல. நேரா நடந்து போய் Sabari கிட்ட சொல்லிட்டாங்க, Sabari அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, இங்கே சப்போர்ட் பண்றாங்க, ஸோ பார்த்து அந்த கேம் ஆடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்பமும் Sabari அந்த இடத்துல நோ நோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கை காமிச்சிட்டு இருக்காரு. இது மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த இடத்துல ரொம்ப நல்லவன் காமிக்க ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்மார்ட்டா மூவ் பண்றதா ஒரு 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 முட்டாள்தனத்தை பண்ணிட்டாப்புல. ஆட்டம் ஆரம்பிக்குது. எப்பவும் போல விஜய் பார்வை பொறுத்தவரைக்கும் ஒண்ணுமே பண்ணல, ஒரு ஆணியும் பிடுங்கல, சும்மா நின்னுக்கிட்டே கபடி கபடி அப்படின்ற மாதிரி ஓடுறாங்களே தவிர எதுவுமே பண்ணல. ஆனா இங்க வினோத் அவர்கள் சமயம் ஒண்ணு பண்ணாப்ல. விக்கல் சுக்கிரம பொறுத்த வரைக்கும் அந்த போர்டு பக்கத்துல நிக்காப்ல, அந்த போட்டோ எடுக்க வருவாங்கல்ல அந்த இடத்துல நிக்கிறாப்ல. வினோத் என்ன பண்ணிட்டாருன்னா விக்கல்ஸை பிடிச்சிட்டாரு. வினோத் வந்து விக்கல்ஸை பிடிச்சிட்டாரு. அப்ப விக்கல்ஸ் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாருன்னா ஓடி வந்த துஷாரை தடுக்கிறேன்னு கையை கொண்டு விட்டாரு பாருங்க. துஷார் கையில் அடிச்சு சைடில் அடிச்சு போத்து டாம் டீம் அடிச்சு மண்டை அடிக்க விழுந்துட்டாப்ல. அப்படியே அங்கே எங்கேயுமா அடிச்சு மண்டை அடிக்க விழுந்து ஒரு செகண்ட் கேர் ஆயிட்டு அவனுக்கு. அவன் அங்க எங்க இருக்கோன்னே தெரியாத மாதிரி ஆன்னு யோசிச்சுட்டு இருக்கான். இதுல அங்க போன நம்ம Sabari வந்து வேக வேகமா கமாருதீனுக்கான போட்டோ எடுத்து போய் உள்ள கொண்டு வச்சாச்சு. கமாருதீனை பொறுத்த வரைக்கும் வேக வேகமா துஷாருக்கான போட்டோ எடுத்துட்டு போய் உள்ள வச்சாச்சு. அங்க எங்கேயுமே சரியான லாக்கே இல்லை, சரியான லாக்கே இல்லை. பட் ரம்யா அவர்கள் ட்ரை பண்ணாங்க. ரம்யா அவர்கள் பெஸ்ட்டாக தான் ட்ரை பண்ணாங்க, ஒண்ணுமே குறை சொல்றதுக்கு இல்லை. ரம்யா பெஸ்ட்டாக ட்ரை பண்ணாங்க. அடுத்த அவங்க பேர் என்ன, பிரவீன்ராஜ் பெஸ்ட் கொடுக்க ட்ரை பண்ணாரு. ஸோ இவ்வளவுதான், மற்றபடி யாருமே அங்கே இல்லையா. ஸோ ஆனால் விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எதுவுமே பண்ணல, சும்மா நின்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு Sabari அவுட் ஆகணும். அந்த இடத்துல Sabari அவுட் ஆயிட்டான்னு தெரிஞ்சோன்னா ஒரே ஜாலியே குதிச்சு குதிச்சு கொண்டாடுறாங்க. இதை பார்க்கும்போது அப்படியே விஷத்தை கக்கிற ஒரு பாம்பு மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எப்படி என்னன்னா, எதை வேணா வளர்த்துடலாம், எதை வேணா சின்னதுலேருந்து நம்ம வளர்த்தா நம்ம கூட இருந்துரும் ஓரளவு. ஆனால் பாம்பு மட்டும் எப்படியும் கொத்திரும் நண்பர்களே. அதே மாதிரி தான் எங்கள் அக்காவை நம்பி Sabari அவர்கள் தூக்கி இறக்கணும்னு எங்கள் அக்கா ஒரே போடா போட்டாங்க மண்டையில, ஓ அவுட் ஆகி வெளியே போனோம். ஆனால் வெளியே போயிட்டு எங்கள் அக்கா என்ன சொல்றாங்கன்னா, 3 தடவை என்ன தூக்குனால அவனுக்குலாம் இது வேணும், எப்படி வச்சு செஞ்சனா அப்படிங்காங்க. அவன் டாப் 3ல இருக்கான், வச்சு செஞ்சாவளவன் செய் செய்ன்னு அவன் டாப் 3ல உட்காந்துருக்கான். இவ்வளோ நேரம் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இவ்வளோ நேரம் உள்ள டிஃபென்ஸ் வந்தீங்களா போய் பிடிக்க வேண்டியதுதானே, அப்பெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியல. இவ எப்போ செஞ்சுட்டான் நான் செய், நீங்க ஒண்ணுமே செய்யல, நீங்க ஒரு ஆண் எல்லாத்துக்கும் ஒன்று கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறது. நீங்க அங்க பண்ணது வெறும் நம்பிக்கை துரோகம் மட்டுமே தவிர நீங்க அவனை தோக்கடிக்கல, ஓகேவா? நீங்க அவன் நம்பிக்கையை எப்படி துரோகம் பண்ணிருக்கீங்கன்னா, அவன் உங்களை நம்பி இறக்குனா நீங்க உள்ள போய் சிலை மாதிரி நின்னீங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஏதோ அடிச்சு Sabari யை வெளியே தூக்குற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றான். ஐயோ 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 நாமாராயப்பா சும்மா நின்ன வெளியே போயிட்டு 3 தடவை என்ன அவுட் பண்ணிட்டான், 3 தடவை. நான் ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு ஒரு பவர் இருந்துச்சுல, உங்க போட்டோ நீங்க எடுக்கலான்னு, உங்க போட்டோ கூட எடுக்க உங்களுக்கு வக்கலன்னா எதுக்கு கேம்ல இறங்குறீங்க? சரி, அக்காவை சொல்லி என்ன பண்ண, அக்காவோட கேம் சென்ஸ் அவ்வளோதான், அக்காவுக்கு அதுக்கு மேலே வராது. அக்காவோட கேமே அவ்வளோதான். கேம் ஆடுவாங்க, தோத்துட்டா உடனே குறை பேசுவாங்க, தண்ணியை பிடிப்பாங்க, தண்ணி யாராவது பிடிங்கிட்டா உடனே குறை சொல்லுவாங்க, இவ்வளோதான் அக்காக்கான கேம், இவ்வளோதான். இதை தாண்டி அக்கா ஒரு கேம் போடுறாங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் ட்ரிகர் பண்ணிட்டு எல்லாரையும் டார்கெட் பண்றாங்க, டார்கெட் பண்றாங்க. அவன் ஒரு விஷம், அவன் ஒரு டாக்ஸிக், அவன் ஒரு நாகப்பாம்பு, இதை மட்டும் பண்ணுவாங்க. இதை தாண்டி அக்கா கிட்ட ஒரு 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 மண்ணும் கிடையாது, ஓகேவா? வெளியே உட்காந்து ஒரே இது, அவன் அவன் தோத்துட்டான், அவன் தோத்துட்டான், நான் தோக்கடிச்சிட்டேன்.
நீங்க ஒன்றும் தோக்கடிக்கல, நீங்க அங்க பண்ணது வெறும் நம்பிக்கை துரோகம் மட்டுமே, இவையெல்லாம் தோக்கடிக்கல. அடுத்த ரவுண்டுக்கு உங்களுக்கே தெரியும் 2 பேர் செலக்ட் ஆகுறாங்க. யாரெல்லாம்னா நம்ம கமாருதீன் துஷாரும். ஓகேவா? இங்க என்னன்னா அவங்கவுங்க போட்டோ அவங்க வேணா எடுத்துக்கலாம், இல்ல வேற போட்டோ வேணா எடுத்துக்கலாம். இப்ப கமாருதீன் நினைச்சா ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், இல்லைன்னா துஷார் போட்டோ எடுத்துக்கலாம். இப்படி பிக் பாஸ் சொல்லிட்டார். இப்ப கமாருதீன் நினைச்சா அவருக்கான போட்டோ எடுத்துக்கலாம், இல்ல துஷாருக்கான போட்டோ எடுத்துக்கலாம். இப்படி பிக் பாஸ் அங்க ஒரு சட்டத்தை கொடுத்துட்டாரு. கொடுத்தோடனே வினோத் சொல்லிட்டாப்ல, நான் அவனை பாத்துக்கிறேன், நீ எப்படியாச்சும் உன் போட்டோ மட்டும் எடுத்துட்டு ஓடிரு அப்படின்னுயாச்சு. இந்த இடத்துல விஜே பாரு சைலண்டா ஸ்கோர் பண்றாங்களா? டே கமு, நீ தான் எடுக்கணும்டா, நீ தான் டிசர்வ்டா, சைலண்டா நான் உனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கேன், சரியா, நம்ம ஜெயிக்கிறோம் அப்படிங்காங்க. எங்க அக்காக்கு இதே வேலைங்க. இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு டாஸ்க்ல யாராவது வின் பண்ண போயிட்டா உடனே போயிட்டு நான் தான் உனக்கு சப்போர்ட் கொடுக்கேன்டா, நீ தான் வின் பண்ணணும் அப்படின்னு எங்க அக்கா ஒரு சிங்கி அடிப்பாங்க. இதே தான் நம்ம கேப்டன் தலைக்கும் போய் சொன்னாங்க, கேப்டன் எனக்கு என்னோட சப்போர்ட் உங்களுக்கு தான் கேப்டன், நீங்க தான் டிசர்வ் கேப்டன். ஆனா ரெண்டே நாள்ல கேப்டனை போட்டு அடிச்சாங்க. இப்ப கமருதீன் போயிட்டு நீ தான் டிசர்வ்டா, எப்படியா ஜெயிச்சிடுறா ஏ காமு அப்படின்னு இருக்காங்க. என்ன மாதிரி விஷம்டாயாப்பா, சரியான விஷம் நண்பர்களே. பாம்போ சொல்றேன், பாம்பை தப்பிச்சு வந்துச்சுன்னு சொன்னாங்களே அதை சொன்னேன், வேற யாரையும் சொல்லலை, சரியா? ஸோ அந்த இடத்துல ஆட்டம் ஆரம்பிக்குது. கமாருதீன் போறாப்ல. கமாருதீன் இந்த இடத்துல நான் ரம்யாவை கூட பாராட்டுவேங்க. ரம்யா அடிபட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி கமாருதீனுக்கு காலில் லாக்க போட்டாங்க. கால்படியை போட்டாச்சு, கபடியில போட்ட மாதிரி அவன் டப்பு டிப்புன்னு உதறி மிதிச்சு ஷூவை வச்சு வாயிலெல்லாம் மிதிச்சுட்டு கிளம்பிட்டான். சரி, அது கேம், நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவன் அடிச்சு பிடி கிளம்பிட்டான். அவனாச்சும் ரம்யாவாச்சும் டிஃபென்ஸ்க்கு நம்பி இறக்கி விட்டுருக்காங்களேன்னு சொல்லி அடிபட்டாரும் பரவாயில்லன்னு சொல்லி பிடிச்சாங்க. ஒரு சில பேர் இருக்காங்க வந்து சும்மா நின்றுட்டு ஏதோ அவங்க தான் அடுத்தால தோக்கடிச்ச மாதிரி தற்பெருமையை பீத்துக்கிட்டு சுத்துவாங்க நண்பர்களே, தற்பெருமையை பீத்துக்கிட்டு. அந்த மாதிரி ஒருத்தர் வீட்டுக்குள்ள இருக்காங்க, அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், கமெண்ட்ல போடுங்க. மொத்தத்தில் அந்த ரவுண்ட்ல துஷாரால முடியல. துஷாரை வந்து வினோத் ஒரு லாக் போட்டாப்ல, கையில ஒரு லாக் நச்சுன்னு போட்டாப்ல இந்த ஆங்கிள். ஆக்சுவலா இந்த இடத்துல லாக் போட்டா உருவுறது கஷ்டம் ப்ரோ. இந்த இடத்துல ஒரு லாக் உண்டு, ஓகேவா? அது நிறைய பேர் செம்மையா போடுவாங்க, இப்படி சப்புன்னு போட்டுருவாங்க. அது உருவ முடியாது. அது நீ என்ன நினைச்சாலும் உருவ முடியாது. அவனை வேணா சேர்த்து தூக்கிட்டு வேணா போகலாம், அது உருவுற ரொம்ப கஷ்டம். அண்ணன் அந்த லாக்கை போட்டாப்ல, அவ்வளவுதான். அவனும் இழுத்து பார்க்க, அந்த தூண்டில மாட்டின மீன் மாதிரி அவனை துடிச்சு பார்க்கான். எங்க அசையவே இல்லை லாக்கு. இப்போ அந்த டாஸ்க்ல வந்து நம்ம கமாருதீன் அவர்கள் வின் பண்ணிட்டாப்ல. வின் பண்ணோன்னே எல்லாருமே எல்லாம் கொண்டாட தான் செஞ்சாங்கப்பா, எல்லாருமே என்ஜாய் பண்ண தான் செஞ்சாங்க, எல்லாருமே கை கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனா நம்ம அக்கா இருக்காங்கல்ல விஷம் சி இப்போ பார்வக்கா போயிட்டு ஏற்றி விடுறாங்க. பாத்தியா, நீ வின் பண்ணது யாருக்குமே பிடிக்கல, இந்த வீட்டில் எல்லாருமே இப்படித்தான் இருக்காங்க, ஆனா நீ டிசர்வ்டா சூப்பர்ரா அப்படிங்கிறப்பல. இவர் அதுக்கு மேல கடந்து ஐயோ நம்ம கிட்டலாம் முடியுமா, சின்ன சின்ன பிள்ளைலாம் சின்ன சின்ன கேம் தான் ஆடணும், நம்ம கிட்டலாம் வரக்கூடாது அப்படிங்காரு. இந்த வாட்ட பந்தயத்தை ஆடிட்டு நீ வர்ற வரத்து இருக்கு தெரியுமா, உன்னெல்லாம் லாஸ்ட் சீசன்ல தூக்கி போட்டதா தூக்கி வெளியே வீசியிருப்பானு. லாஸ்ட் சீசன்ல இருந்த ஆட்கள்லாம் யார் யாருன்னு தெரியும்ல, அங்கெல்லாம் எல்லாருமே சட்டையை கிழிச்சிட்டு சண்டைக்கு போனாங்க. ஒரு மாதிரி ரன்னிங் ரேஸ் போல. என்ன வாய், சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இந்த வாய் பேசுறத பார்த்தா எனக்கு வருத்தமா இருக்குது. லாஸ்ட் சீசன்ல அப்படி அடிச்சுக்கிட்டாங்க, இந்த சீசன்ல வெறும் ஓட்ட பந்தயத்தை மட்டும் பண்ணிட்டு அப்படியே இது பண்ண மாதிரி. பட் பரவாயில்ல, அவர் பயங்கரமா பிரெயினை யூஸ் பண்ணி ஓடி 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 வந்து ஏதோ ஒன்று பண்ணி ஜெயிச்சிட்டார்ல. பட் அந்த வாய் பேசுறது மட்டும் தான் நமக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குது. மொத்தத்துல இந்த டாஸ்க்கை நல்லபடியா முடிச்சிட்டாங்க.
கமாருதீனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிச்சு. அந்த டீமுக்கு இன்னைக்கு கிராண்ட் லஞ்ச் கிடைச்சிச்சு, சாரி கிராண்ட் டின்னர் கிடைச்சிட்டு. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. அக்கா இப்போ உட்காந்து பயங்கரமா சிங்க அடிச்சிட்டு இருக்காங்க. பட் நான் சொல்றேன் பாருங்க, இப்போ எழுதி வச்சுக்கோங்க, அக்கா இன்னைக்கு நைட்டில் நாளைக்கு காலையில திருப்பி நம்ம கமாருதீனை பத்தி திட்டுவாங்க. அப்போ நம்ம ரிட்டர்ன் வருவோம், சரியா? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட அடுத்தால பார்க்கலாம்.